ஒருத்தன் ஒரு ஊர்ல நைட்டெல்லாம் தூங்காம எந்திரிக்க ரொம்ப நேரம் ஆயிருச்சு. அப்ப வீட்டுல இருந்த கடிகாரத்தை பார்த்தா மணி ஒன்பது. அந்த ஒன்பதை குறிக்கிற மாதிரியே ஒன்பது வாட்டி பெல் அடிக்குது. ஓகே சரின்னுட்டு குளிச்சு முடிச்சிட்டு காலண்டர்ல தேதியை கிழிச்சா எட்டு போய் தேதி ஒன்பதுன்னு காட்டுது. இப்படி இருக்கப்ப பேங்குக்கு போலான்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சா அந்த ஆட்டோவோட நம்பர் ஒன்பது. என்னடா இதுன்னு யோசிச்சுக்கிட்டே ஆட்டோல இருந்து கீழே இறங்கி வங்கியில நுழையிறப்பதான் பார்த்தா வங்கியோட கதவு எண் தொண்ணூத்தொன்பது. சரி பேங்க்ல எவ்வளவுதான் பணம் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தா அதுல ஒன்பது லட்சம் இருக்கு. அவனுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. ஹம் என்னடா இது, காலையில இருந்து ஒன்பதாம் நம்பர் மட்டும் நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ம் இந்த ஒன்பதாம் நம்பர்ல இன்னைக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தான். டக்குன்னு யோசிச்சவன் பேங்க்ல இருந்த அந்த ஒன்பது லட்சத்தையும் வித்ட்ரால் எழுதி கொடுத்தான். அவனுக்கு வந்த டோக்கன் நம்பர் அதுவும் ஒன்பது.
Oh my God.
பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தான். அங்க எதை எடுத்தாலும் தொண்ணூத்தொன்பது ரூபாங்கிற கடை கண்ணில் பட்டுச்சு. அந்த கடையில அவனுக்கு ஒரு தொப்பி ரொம்ப அவனுக்கு பிடிச்சு போச்சு. அந்த தொப்பியோட விலையை கேட்டா தொண்ணூத்தொன்பது ரூபா. ஓகே சூப்பர் நினைச்சப்பதான் அவனுக்கு குதிரை பந்தயம் ஒண்ணு நினைவுக்கு வந்துச்சு. விட்டா வண்டியை நேரா குதிரை பந்தயம் நடக்கிற இடத்துக்கு. அவன் அந்த பந்தயத்துக்கு என்ட்ரியான கேட் நம்பர் கூட ஒன்பது தான். நேரா அவன் ஏஜென்ட் கிட்ட போயிட்டு இன்னைக்கு மொத்தம் எத்தனை பந்தயங்கள் நடக்குதுன்னு கேட்டான். அவங்க பத்துன்னு சொன்னாங்க. ஓகே நான் அப்போ ஒன்பதாவது போட்டியில கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்பதாவது போட்டியில தான் வச்சிருந்த ஒன்பது லட்சத்தையும் கட்டிட்டான். போட்டி ஸ்டார்ட் ஆச்சு. மொத்தம் பத்து குதிரையில ஒன்பதாவது என் குதிரை மேல தான் வச்சிருந்த மொத்த பணத்தையும் கட்டினான். இன்னைக்கு எனக்கு ஒன்பதாம் நம்பர்ல ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கு, இன்னைக்கு போட்டியில நான் தான் ஜெயிக்கிறேன்னு முழுசா நம்பினான். அந்த போட்டி நடத்திட்டு இருந்த ஏஜென்ட் இவர்கிட்ட வந்து ஏன் ஒன்பதாவது பந்தயம், ஏன் ஒன்பதாவது எண் கொண்ட குதிரை, ஏன் ஒன்பது லட்சம்னு கேட்க அவன் ரொம்ப கான்பிடண்டா இன்னைக்கு எனக்கு ஒன்பதாம் நம்பர்ல தான் அதிர்ஷ்டம், அதனாலதான் இப்படின்னா. போட்டி ஸ்டார்ட் ஆச்சு. குதிரையெல்லாம் சீறி பாஞ்சு ஓடிட்டு இருந்துச்சு. பந்தயம் கட்டினவங்க பரபரப்பா ஆரவாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. கடைசியா ஒரு வேளை போட்டி முடிஞ்சிச்சு. என்னாச்சு மச்சான்? அவன் பணம் கட்டிய குதிரை ஒன்பதாவதா வந்துச்சு. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. அது இஷ்டம் போல வரதுனாலதான் அது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்பாம எப்போதும் உங்களை மட்டும் நம்புங்க.